தோற, நம்ம ராதிகாக்கு இந்த சம்மந்தம் தான் என்னமோ கரெக்டாக தருது. நல்ல வசதியான குடும்பம், மாப்பிள்ளையும் பரவாயில்லாம இருக்காரு.
ஆமாமா, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். நம்ம ராதிகாக்கும் வயசாயிட்டே போகுது, சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்லாமா? சின்ன பொண்ணு, நீ என்ன நினைக்க?
நான் என்னங்க நினைக்கிறது, உங்க தங்கச்சி தான் 1000 கண்டிஷன் வச்சிருக்காளே, அவட்ட கேளுங்க. அவளுக்கு சரினா சரிதான்.
என்ன காலையில என்னை பத்தி பேச ஆரம்பிச்சாச்சா? என்னாலலாம் நீங்க சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிட முடியாது. மருமகளே, நீ தான் ஏதாவது பண்ணு மருமகளே, என் மகா மனசு கொஞ்சம் மாத்து மருமகளே. ஓஹோ, என்ன வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு அன்னிக்காரியோட சேர்ந்து பிளான் பண்றியா நீனு? என்னம்மா நீ இப்படிலாம் பேசுற?
இங்க பாரு ராதிகா, பொண்ணா இருந்தா என்னைக்கு நானும் கல்யாணம் பண்ணி தான் போகணும். நீ சீக்கிரம் ஒரு முடிவெடு. 1008 கண்டிஷன் வச்சு அவ்வளோ கண்டிஷனும் நிறைவேற மாதிரி உனக்கு மாப்பிள்ளை வேணும்னா உனக்கு 40 வயசுல தான் கல்யாணம் பண்ண முடியும்.
சரி, அம்மையும் மகனும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நான் ராதிகாட்ட பேசிக்கிறேன்.
என் கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரி மாப்பிள்ளைய கூட்டு வரதா இருந்தா கூட்டு வாங்க, இல்ல என்னை சமாதானப்படுத்தலாம்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் முடியவே முடியாது.
இங்க பாரு ராதிகா, நீ போடுறது வந்து மாப்பிள்ளை வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் கண்டிஷன் போடுற. ஆனால் உன்னை பாரு, உன் இஷ்டத்துக்கு நீ சாப்பிடலாம், உன் இஷ்டத்துக்கு ட்ரெஸ்ஸு போடலாம், உன் இஷ்டத்துக்கு என்னன்னாலும் பண்ணிக்கலாம். அப்படின்னா இந்த இளிச்சவாய் மாப்பிள்ளை தான் உனக்கு செட் ஆவான்.
அப்படி சொல்றீங்களோ அண்ணி? நான் அப்போ ரெடி ஆகுறேன். ரொம்ப thanks மருமகளே.
ஏமா, நம்ம ராதிகா ஒரு வழியா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா. அந்த மாப்பிள்ளை பையன் ஓகே சொல்லி வர சொல்லுங்கம்மா.
நம்ம நாத்துவுக்கு கல்யாணம். ஆ வாங்க
வாங்க
வாங்க வாங்க.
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 ஆ இந்தாங்க வாங்கிக்கோங்க.
ஆ உட்காருங்க, பொண்ணு ரெடி ஆயிட்டு இருக்கா.
ம் ம்
சின்ன பொண்ணு, காஃபி பஜ்ஜி வடை ஏதாவது எடுத்து வா.
ஆ சரிங்க.
என்னம்மா வசதி ரொம்ப குறைவான குடும்பம் போல, நம்ம வீட்டில் பாதி கூட இல்லை.
ஆமாடி, இவனுக்கு பொண்ணு பார்த்தோம், வேற ஒரு இடத்துலையும் செட் ஆகலை, வேற வழி இல்லாமல் இங்கே வந்து உழ வேண்டியிருக்கு. என்ன பண்ண?
நகையாவது நீ சொன்னபடி போடுவாவளா?
அதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. நான் அதுக்கு ஒரு ஐடியா வச்சுருக்கேன்.
என்னம்மா ஐடியா?
சர்ப்ரைஸ்!
இம்மா பொண்ணை காமிக்கிறதுக்கு எதுக்கு இவ்வளோ நேரம்?
ஏல அலையாத, சும்மா இருள மானத்தை வாங்கிட்டு இருக்க. ஆ எல்லாரும் எடுத்துக்கோங்க.
எனக்கு வேண்டாம்.
என்ன வடை கடையில் உள்ளது மாதிரி தருது?
ஆமாங்க, எங்க பக்கத்துல கடையில சூப்பரா போடுவாங்க, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன்.
என்னல சாப்பிட்டுட்டு இருக்க வடைய? வையாத.
ஏம்மா, வடை நல்லா டேஸ்டா தானே இருந்தது.
கடையில் உள்ள வடையை கொடுத்து எங்களை மரியாதை குறைவாக நடத்துறீங்களா? நாங்கள் இப்போவே கிளம்புறோம். எங்களுக்கு இந்த சம்மந்தமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
அப்படி சொல்லாதீங்க சம்மந்தி, எங்களை மன்னிச்சுக்கோங்க, நாங்க தெரியாம பண்ணிட்டோம்.
ரொம்ப ஓவராக தான் போகுது இந்த கிழவி, பணம் இருக்கிற திமிரில் ஆடுது.
ஆமாம்மா, இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன். எதனால உங்ககிட்ட கேட்டு முடிவெடுக்கிறோம்.
இந்த மாதிரி ஏதாவது தேவையில்லாமல் நீங்கள் பண்ணுறத பார்த்தேன், அப்புறம் நான் பொல்லாதவளாக மாறிடுவேன்.
அத்தை, நீங்க பொண்ணை கூட்டுவாங்க, எங்க அம்மா மனசு மாறிட்டா.
சரிங்க மாப்பிள்ள.
ஒரு நிமிஷம், அதுக்கு முன்னால் நான் என் மருமகளை பார்த்து கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
அதுக்கு என்ன சம்மந்தி, ராதிகா உள்ளதா இருக்கா?
கேட்டியா நாத்தி எல்லாத்தையும்?
கேட்டுட்டு தான் இருக்கேன் அண்ணி. ஒரு ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு எங்க அம்மாவே மன்னிப்பு கேட்க வச்சுட்டு பாத்துக்கிறாத.
உன்கிட்ட தான் ஏதோ தனியாக பேசணும்னு வாரா, மூஞ்சி இப்படி தூக்கி வைக்காத, கண்டுபிடிச்சிருவா.
வாங்க அத்தை.
பொண்ணு நல்லா தான் இருக்கா. இந்த பிடி, இது உனக்கு தான், 25 பவுனு.
Thanks அத்தை.
இது நீ உன் வாழ்க்கையில என்னைக்கு பார்த்துருக்க? இருந்தாலும் கொடுக்கேன். ஏன் தெரியுமா? எனக்குன்னு தனியாக ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு. நீ வந்து கல்யாண மண்டபத்தில் ஒன்றும் இல்லாமல் இந்த மாதிரி பித்தாளையை அடுக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு தான் கௌரவ குறைச்சல். அதுக்காக தான் தர்றேன்.
ம், சரிங்க அத்தை.
என்ன நாத்து, கவுந்துட்டியா?
நானாவது கவுறதாவது, அவ மருமகளாகி அவ உச்சி குடுமிய ஆட்டல அவ ரொம்ப சுதந்திரமா இருக்கான்னு நினைக்கிறேன். அதான் இப்படி வந்து ஆடிக்கிட்டு இருக்கா. இனிமேல் மருமகனா யாருன்னு அவளுக்கு காமிக்கேன்.
ராதிகா, உனக்கு மருமகளாகிற தகுதி வந்துட்டு.
அப்படி போடு அருவாள. இதைத்தான் உன்கிட்ட இருந்து எதிர்பார்த்தேன். இனிமேல் அந்த வீடு நம்ம கண்ட்ரோல்.